Kmoin walang baki khun jong apat kila don la kam no kamet bat ngala bun ka kerta tang ba
என் பெயர் மொயின் வாக்லாங். எனக்கு வயது எழுபத்தி ஏழு. எனக்கு பனிரெண்டு குழந்தைகள் மற்றும் ஐம்பத்தி ஐந்து பேர குழந்தைகள் உள்ளனர்.
மோயின் தனது எழுபது வயதை கடந்தபோதுதான் ஓடத் தொடங்கியிருக்கிறார். இன்று நூறுக்கும் மேற்பட்ட ஓட்டப்பந்தய போட்டிகளில் வெற்றி பெற்று பரிசுகளை குவித்து வருகிறார்.
ngadon giting ong ladangan lek meral
நான் முதலில் போட்டியிட களத்தில் நின்றபோது எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. அது இருபத்தி ஒரு கிலோமீட்டர் கொண்ட ஓட்டப்பந்தயம். நான் முப்பத்தி ஐந்து வயது பிரிவில் போட்டியிட்டேன். நான் நான்காவது இடத்தை பிடித்தேன். மற்றொரு மராத்தானில் இரண்டாவது இடத்தை பிடித்தேன். எனக்கு இருபதாயிரம் ரூபாய் பரிசாக கிடைத்தது. அந்த பணத்தை பயன்படுத்தி ஒரு வீடு கட்டினேன்.
kat bang yo ban lek mere la yo ban sna
ஓட்டம் ஒருவரின் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுமா? அப்படியான மாற்றத்தை தான் மோயின் எதிர்கொண்டிருக்கிறார்.
te jenjar haying asam kam ju paskul kat ba don kam
வறுமை காரணமாக என் அம்மாவால் என்னை பள்ளிக்கு அனுப்ப முடியவில்லை. வயல்கள், வீடுகள் என அனைத்து இடங்களிலும் வேலை செய்திருக்கிறேன். அரிக்கப்பட்ட வயல்களை நிரப்ப கற்கள் சுமப்பது, மரக்கட்டைகள் சுமப்பது, மண் சுமப்பது என எல்லா வகையான வேலைகளையும் செய்திருக்கிறேன். நான் என் உடலை பரிவோடு பார்த்ததில்லை. அதனால்தான் என்னால் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க முடிகிறது.
ong la jen dap spa thrai dap spa wala thrai
இப்போதும் மோயின் தான் அவரின் குடும்பத்தை கவனித்துக் கொள்கிறார். குடிக்கு அடிமையாகி அதிலிருந்து மீண்டு வரும் தன் கணவரை கவனித்துக் கொள்கிறார். மோயின் எழுபது வயதாக இருந்தபோது அவருக்கு வயிற்றில் நோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் அதிகாலையில் எழுந்து ஓட மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அப்படி வெறும் ஐந்து கிலோமீட்டரில் தொடங்கிய அவரின் பயிற்சி இன்று மராத்தான் ஓடும் அளவிற்கு மாறியிருக்கிறது.
ha chunyo mo dar long
என் வீட்டில் உள்ள பதக்கங்களை எண்ணினால் நான் நூற்றுக்கும் மேற்பட்ட மராத்தான்களில் பங்கேற்றிருக்கிறேன் என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்க வெவ்வேறு இடங்களுக்கு சென்று உலகை உணர முடியும் என நிரூபித்திருக்கிறேன்.
kini ki khur samla jongi
ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பான் பசிபிக் மாஸ்டர்ஸ் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க மோயினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது.
ani ngata bujing kemen dengan melak siu ban ong
நான் அப்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தேன் என்பதை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஆஸ்திரேலியாவுக்கு செல்வதற்கு முன்பு வாலாங்குளத்தைச் சேர்ந்த அனைவரும் எனக்கு உதவி செய்தனர். ஆஸ்திரேலியாவிற்கு எடுத்துச் செல்ல எனக்கு ஷூ மற்றும் பைகள் என அனைத்தையும் வாங்கி தந்தனர்.
ki pelabek ban khung ban lek Australia
ஆனால் எந்த விளக்கமும் இன்றி அவரின் விசா நிராகரிக்கப்பட்டது. மேல்முறையீடு செய்ய போதுமான அவகாசமும் இல்லை. அரசால் எந்த உதவியும் செய்ய முடியவில்லை.
am kwa shung a shu thiap be chuan
N visa நிராகரிக்கப்பட்ட தகவல் தெரிந்த பின் நான் வீட்டிற்கு திரும்பி வந்து ஒரு வாரம் தூங்க மட்டுமே செய்தேன்.
ngal kwa ba ba kasnem
ஆஸ்திரேலியாவில் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட வயதான பெண்மணி என்னும் அங்கீகாரம் பெறுவது என் நோக்கமாக இருக்கிறது. இதற்காக அரசாங்கம் என்னை ஆதரிக்கும். நான் சர்வதேச பந்தயங்களில் ஓடினால் மட்டுமே என் குடும்பத்துக்கு என்னால் உணவு வழங்க முடியும்.
lek bi sim ta keleng keleng ro
அதன் பிறகு மோயின் அன்றாட வாழ்க்கைக்கு திரும்பினார்.
kelem na ke jan
போர்வை போர்த்திக்கொள், இங்கு கடும் குளிராக உள்ளது.
நன்றி. இந்த முயற்சியெல்லாம் பலன் தரும் என்று நினைத்தேன். ஓடுவதை நிறுத்திவிட்டு ஒரு இடைவெளி எடுக்க வேண்டும் என நினைக்கிறேன்.
என்னுடைய மிகப்பெரிய ஊக்கம் நீதான் என்பதை உனக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நீ என்ன முடிவெடுத்தாலும் நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன்.
Nang sa nang sa klai.
நீங்கள் பலருக்கும் முன்மாதிரியாக இருக்கிறீர்கள். இளம் தலைமுறையினருக்காகவும் ஓடுகிறீர்கள்.
La bun ba ik kena menta ki
மோயினை உதாரணமாக கொண்டு பயிற்சிக்கு பல குழந்தைகள் இப்போது வருகின்றனர். மோயினை போன்ற வயதான ஒரு பெண் கூட கடின உழைப்பின் மூலம் தனது கனவுகளை எட்டி பிடிக்க முடியும் என்பதை அவர்கள் நன்கு உணர்ந்துள்ளனர்.
kena la don kane dang la te.
ஓட்டப்பயிற்சி இந்த கிராமத்தில் உள்ள மக்களின் உடல்நலத்தை பேணவும் மதுவை கைவிடவும் உதவியுள்ளது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள பல பழங்குடி குடும்பங்களை பாதிக்கும் ஒரு பிரச்சனையை தீர்க்க இது உந்துதலாக இருந்துள்ளது. குறிப்பாக மோயினும் அவரது ஓட்டப்பயிற்சியும் பலரின் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கான ஒரு இயக்கமாக மாறியுள்ளது.
Nyadu bang alam
Marathon போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றதன் மூலம் நான் என் வாழ்க்கை பாதையை கண்டடைந்தேன். இளம் பருவத்தினர் ஓட்டப்பந்தயங்களை இன்னும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள தொடங்கியுள்ளதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வரும் தலைமுறை இதில் சிறந்து விளங்கும் என்று நம்புகிறேன்.
ba kinang la ban.